வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. தீர்த்தம் அநேகங்கள் மூழ்கி வந்தேன் வினை தீர்ந்திலையால் மூர்த்தி கண் மூவர் முதல்வனுக்கே மறைமுடி உரைத்து கீர்த்தி வகித்த சண்முகனே கதி வேறறியேன். கார்த்திகை மாதம் வருவாய் தணிகையில் காவலனே. இதமாக நெஞ்சுக்கு எத்தனை சொன்னாலும் இவ்வுலகி சதமாகவே நம்பி வாதிக்குதே. இந்த சஞ்சலத்தை பதமாக நீக்கி நினையே தொழ பச்சை மாமயில் மேல் புதவாரம் தன்னில் வருவாய் தணிகையில் புண்ணியனே, தணிகையில் புண்ணியனே புதவாரம் தன்னில் வருவாய். 12 மாதமும் வாரங்கள் ஏழும் பகல் இரவும் உன் இருதாள் தொழும் கடமை உள்ளேன் இது உண்மை கண்டாய். என் இதயத்து கவலையும் ஊழும் எடுத்தெறிந்து முன்னின்று காக்கும் கடன் எந்த காலமும் உன்னதுவே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கு முகபட கரட மத தவள கஜக்கடவுள் பதத்திடி நிகழத்து முளை தெரிக்கரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழி தவுணர் உரத்துதிரனினத்தசைகள் புசிக்கருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனக்கும் நரதமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சுடர் பருதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்குமடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதலறக் களையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற் கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் அறத்து குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரில் எருக்கு மதி தரித்த முடிபடைத்த விரல் படைத்த இறைகழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் அறத்து குகன் வேலே. தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பில் உணவழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்கவளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகடுத்திரவு பகல் துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமுடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் அறத்து குகன் வேலே. திரைக்கடலையுடைத்து நிறை புனல் கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்கொலி சனறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை வரக்கவர விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணரெதிர் தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இருகடித்து விழித்தலர மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே. வேலே விலங்கு கையான் செய்ய தாளினில் வீழ்ந்து இறைஞ்சி மாலே கொலையிங்கண் காண்பதல்லால் மனம் வாக்கு செயலாலே அடைதற்கரிதாய் அரு உருவாகி ஒன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு புகழ்வதுவே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகா சரணம்.